பேசுகிறேன். இது என்னோட ஃபோன் கன்சல்டேஷன் கிளைண்ட்டோட ஸ்டோரி. இவர் எப்படி க்ரஷ்ஷை அட்ராக்ட் பண்ணுறதுன்னு சொல்லி என்கிட்ட கேட்டுட்டு இருந்தாப்புல. நான் சைக்காலஜிக்கல் ஐடியாஸ் தியரிஸை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருந்தேன். பட் இடையில இடையில ஆகும்னா எனக்கு மண்டை பால்டாக இருக்குது, பொண்ணுங்களுக்கு நான் அட்ராக்டாக தெரிவேனா, பொண்ணுங்க என்னை லவ் பண்ணுவாங்களா அப்படின்னு எப்போ பார்த்தாலும் கேட்டுக்கிட்டே இருந்தார். ஸோ இதான் என்னோட டாபிக். பால்டான பசங்களை பொண்ணுங்க லவ் பண்ணுவாங்களா? நிறையா பசங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குது. என் கிளைண்ட்ஸ் நிறைய பேர் இதை நினச்சி ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருப்பாங்க. bald is அன்அட்ராக்டிவா? எஸ். எப்படி இருந்தால் மண்டையில் பாதி முடி இருந்தும் இல்லாமல் இருந்தும் அரைகுறையாக இருந்துச்சு அப்படின்னா எஸ், அந்த bald அன்அட்ராக்டிவ். பொண்ணுங்களுக்கு இது பிடிக்காது. அவங்களோட இன்ட்ரெஸ்ட் லெவலை இது டேர்ன் ஆஃப் பண்ணும். இந்த டாப்பிக்கை ரைட் பண்ணும்போது தான் எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வந்துச்சு. என் காலேஜ் சீனியர் ஒருத்தர் bald காய். பட் அவர் ஃபுல்லாக மொட்டை அடிச்சிருப்பார். காதில் ஸ்டட்டு, ஃபிசிக் நல்லா வச்சுட்டு எப்பயுமே சுற்றிட்டு இருப்பார். எப்போ பார்த்தாலும் அவர் பக்கத்தில் நிறையா பொண்ணுங்க பேசி சிரிச்சிட்டு இருப்பாங்க. எனக்கு அப்போ எதுவுமே தெரில. லேட்டானா சைக்காலஜி அனாலிசிஸ் பண்ணும்போது தான் ஒரு விஷயத்த கண்டுபிடிச்சேன். ஒரு அமெரிக்கன் யூனிவர்சிட்டியில் நடந்த ரிசர்ச்சில் என்ன ப்ரூவ் ஆயிருக்குன்னா, men with full shaved head is more attractive than guys with hair. தலையில் நல்லா ஹேர் உள்ளவங்களை விட தலையை ஃபுல்லாக மொட்டை அடித்தவங்க தான் பொண்ணுங்களுக்கு ரொம்ப ரொம்ப அட்ராக்டிவாக தெரிவாங்கன்னு சொல்லி அந்த ரிசர்ச்சில் ப்ரூவ் ஆகியிருக்கு. ஸோ அப்போ தான் எனக்கு புரிஞ்சிச்சு என் சீனியர் வந்து ஏன் பொண்ணுங்களுக்கு ரொம்ப அட்ராக்டிவாக தெரிஞ்சதுக்கு இது ஒரு காரணம்னு. ஸோ உங்கள் தலை bald ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு மோஸ்ட்லி மூணு சொல்யூஷன் தான் இருக்கும். ஒன்று ஆயில், மெடிசின்ஸ் இந்த மாதிரி. மோஸ்ட்லி நான் கேட்ட வரையும் இதெல்லாம் ஒர்க் ஆகாது. அப்படியே ஒர்க் ஆனாலும் அதில் நிறையா சைடு எஃபெக்ட் இருக்கும். அந்த சைடு எஃபெக்டையும் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் போட்டாலும் அதை நீங்கள் ஃபுல்லாக லைஃப் லாங்காக அப்ளை பண்ணிக்கிட்டே இருக்கணும். எக்ஸாம்பிள் மினாக்சிடில் இந்த மாதிரி. இதில் நிறையா சைடு எஃபெக்ட்ஸும் இருக்குது. Second, hair transplantation. எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் ஹேர் டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ண நான் கேட்டதுக்கு அவங்க மோஸ்ட்லி நிறையா சைடு எஃபெக்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அல்டிமேட்டாக என்ன ஆகுது அப்படின்னா, மும்பையில் ஒருத்தவங்க ஹேர் டிரான்ஸ்பிளான்டேஷனால் இறந்துருக்காங்க. தெலுங்கில் வந்து ஒருத்தவங்களுக்கு கண்ணு போயிருக்கு. டூ தௌசண்ட் நைன்டீனில் தமிழ்நாட்டில் சந்தோஷ்னு ஒரு பையன் ஹேர் டிரான்ஸ்பிளான்டேஷன் சைடு எஃபெக்ட்ஸ்னால இறந்துருக்காங்க. அதுக்கு இன்னமும் எந்த டாக்டரும் ப்ராப்பர் ரெஸ்பான்ஸ் தரல. இப்போ நான் சொன்ன ரெண்டு விஷயத்துலையுமே ரிசல்ட் இருக்குது, பட் அதுக்கேற்ற ரிஸ்க்கும் இருக்குது. ஸோ என்ன கேட்டால் நான் ரெண்டைத்தையும் அவாய்ட் பண்ண சொல்லுவேன். தேர்ட் சொல்யூஷன், தலையில் ஹேர் உள்ளவங்களோட ஃபுல் ஷேவ்டு ஹெட் தான் மோஸ்ட் அட்ராக்டிவ்னு சயின்டிஃபிக்கலி ப்ரூவ் ஆகியிருக்கு. மோஸ்ட்லி நம்ம முடியலன்னு சொல்லி ஏன் வருத்தப்படுறோம்? பொண்ணுங்க வந்து நம்ம மேலே ரொம்ப அட்ராக்ட் ஆக மாட்டாங்க, நம்ம லவ் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லி தான் நம்ம நினச்சிட்ருக்கோம். இப்போ அதுவே இல்லைன்னு சொல்லி ப்ரூவ் ஆயிடுச்சு. அப்புறம் ஏன் நம்ம ஹேர் ஃபாலுக்கு வருத்தப்படணும்? ஹேர் ஃபால் ஆச்சுன்னா ஃபஸ்ட்டு ரெண்டு சொல்யூஷனை விட்டுட்டு ஸ்ட்ரைட்டாக ஹெட்டை ஃபுல் ஷேவ் பண்ணிடுங்க. பொண்ணுங்களுக்கு உங்கள் மேலே ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ரைஸ் ஆகும். பொண்ணுங்க உங்களை ரொம்ப attractive காயாக நினப்பாங்க. நம்ம லவ் குரு சேனலில் உங்கள் க்ரஷ் எப்படி லவ் பண்ண வைக்கிறது, உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் ஒரு இஷ்யூ, இல்லை உங்கள் எக்ஸ் எப்படி உங்களை திரும்ப லவ் பண்ண வைக்கிறது, இந்த மாதிரி எந்த ஒரு இஷ்யூனாலும் சரி, நாங்கள் ஃபோன் கன்சல்டேஷனும் பர்சனல் கோச்சிங்கும் கொடுக்குறோம். சப்போஸ் உங்களுக்கு அந்த சர்வீசஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா கீழே லிங்க் கொடுத்துருக்கோம், அதில் போய் புக் பண்ணிக்கோங்க. நாங்கள் உங்கள் இஷ்யூவை கேட்டு அதுக்கேற்ற கரெக்ட் சொல்யூஷன் சொல்லி உங்கள் பார்ட்னரை உங்களை லவ் பண்ண வைப்போம். அதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கேரண்டி.